வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சனியின் கடைசி நட்சத்திர பெயர்ச்சி, வெற்றி தேடிவரும் ராசிகள். கர்மகாரனான சனி பகவான் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தேழாம் தேதி கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைய உள்ளார். அடுத்த மூன்று மாதங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திக்கக்கூடிய சனி பகவான் புத்தாண்டு தொடக்கத்தில் ஐந்து ராசி சேர்ந்தவர்களுக்கு தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி என பலவிதத்தில் அதிர்ஷ்ட பலனை அள்ளித் தரவுள்ளார். மேஷ ராசி. மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனியின் தாக்கத்தால் வாழ்க்கையில் நிதிநிலை மேன்மையும் ஆடம்பர வசதிகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு வண்டி, வாகன யோகம் உண்டாகும். புதிய வீடு, சொகுசு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. உங்கள் தாயுடன் இருக்கக்கூடிய பிணக்குகள் நீங்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. விளையாட்டுப் போட்டி, படிப்பு தொடர்பான முயற்சியில் மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக அமையும். எந்த வேலை செய்தாலும் அதில் சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். கடக ராசி. கடக ராசிக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கப்படுகிறது. பணியிடத்தில் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களின் செயல்பாட்டால் புகழ் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். காதலில் உள்ளவர்களுக்கு துணையுடன் புரிதல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதில் முதலீடு செய்தாலும் அதில் சிறப்பான லாபம், வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது. துலாம் ராசி. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களின் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் நிறைவேறும். நிதி நிலையில் சிறப்பான நன்மைகள் பெறுவீர்கள். நண்பர்கள், உறவினர்களுடன் இணக்கமான சூழல் இருக்கும். பிறரிடம் சிக்கி உள்ள பணம் திரும்ப கிடைக்கும். கடன் குறையும். கல்வி, வேலை தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகளின் செயல் மகிழ்ச்சியைத் தரும். அவர்கள் சாதனை படைப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அரசு தொடர்பான சலுகைகள் கிடைக்கும். தனுசு ராசி. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனியின் நட்சத்திர பெயர்ச்சி மிகவும் சாதக பலன்கள் உண்டாகும். வாழ்க்கையில் உள்ள குழப்பங்கள், பிரச்சனைகள் நீங்கும். உங்களின் மகிழ்ச்சி மற்றும் செல்வம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். முதலீடு தொடர்பாக நிபுணர்களின் ஆலோசனை பெற்று செயல்படுவது நல்லது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் துணையின் கருத்துக்களை பெற்று செயல்பட நற்பலன் கிடைக்கும். உங்களின் வருமானம் அதிகரிக்கும். ஏதேனும் ஒரு வகையில் பணவரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காதல் விஷயத்தில் மகிழ்ச்சி நிறைந்த காலமாக இருக்கும். கும்ப ராசி. ஜென்ம சனியின் கடைசி பகுதியாக அமைகிறது சனி நட்சத்திர பெயர்ச்சி. சனியின் அமைப்பு காரணமாக எல்லாவித சச்சரவுகளுக்கும் சிறப்பான தீர்வு காண்பீர்கள். குடும்பத்திலும் பணியிடத்திலும் பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். திருமணத்திற்கு வரன் தேடும் முயற்சியில் நல்ல தகவல் கிடைக்கும். தொழில் தொடர்பாக ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். உங்களின் உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டாகும்.